நாம வாழ்ற இந்த உலகத்திலேயே ரொம்பவும் அழகான பெண்கள் உள்ள நாடு எந்த நாடு அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய அமைப்பு வந்து ஒரு ஆய்வு நடத்துறாங்க. ஸோ இந்த ஆய்வு மூலியமா உலகத்திலேயே அழகான பெண்கள் எந்த நாட்டில் இருக்காங்க அப்படின்ற தகவலை தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த தகவலை நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க, அந்த அழகான பெண்களை நாம போய் பார்த்துருவோம். உலக நாடுகளில் இருக்கக்கூடிய பெண்கள்ல எந்த நாட்டு பெண்கள் வந்து மிகவும் அழகானவர்கள் அப்படின்றதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஆய்வறிக்கை மூலியமா தெளிவுபடுத்துறாங்க. ஸோ இதுக்கு வந்து நிறைய காரணங்கள் வந்து அவங்க வச்சிருக்காங்க. சில குறிப்புகள், எல்லா அடிப்படை சில விதிமுறைகள் இருக்கும் இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வச்சுதான் அந்த நாட்டு பெண்களை அழகான பெண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அது மாதிரி விதிமுறைகள் இப்படிலாம் இருக்கணும் அப்படின்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். என்னெல்லாம் விஷயத்த அந்த ஐரோப்பிய அமைப்பு வந்து பெண்கள் கிட்ட பாக்குறாங்க, அந்த நாட்டில் இருக்க பெண்கள் கிட்ட பாக்குறாங்கன்ற விஷயத்த நம்ம பார்த்துருவோம். இந்த ஆய்வறிக்கையின்படி முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது சொன்னதுமே தெரிஞ்சு போச்சு அது இம்பார்ட்டன்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அமைதியானா அவங்க அமைதியா இருக்கணுன்ற விஷயம் இல்லைங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம ரொம்ப சமாதானமும் சந்தோஷமாவும் இருக்காங்க, அது ஒரு ஹாப்பியா இருக்காங்க, அதுக்கு பேர் தான் அந்த அமைதி. அவங்களுக்கு எந்த ஒரு பதற்றமான சூழ்நிலையும் அந்த நாட்டில் இருக்கக்கூடாது அப்படின்றதான் அந்த ஆய்வறிக்கையோட முக்கியமான பாயிண்ட். அதான் முதலாவது பாயிண்ட். இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா அவர்களுடைய நிறம், தோலின் நிறம், அது கருப்பா இருந்தாலும் சரி அது வெள்ளையா இருந்தாலும் சரி, அவர்களுடைய தோலின் நிறம் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. இதுக்கு அடுத்தபடியா முக்கியமான விஷயமா என்ன பார்க்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கண்கள், கண்களின் நிறம். இந்த ரெண்டு விஷயம், இந்த மூணு விஷயம் தான் மிக முக்கியமா பார்க்கப்படுது. இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அந்த ஆய்வுகள் வந்து என்னென்ன விஷயங்கள் அப்படின்ற முழு விவரத்தையும் நம்ம கொடுக்கல. குறிப்பாக இந்த மூணு விஷயம் தான் முக்கியமான விஷயமா பார்க்க. அதுல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீடன். ஸோ ஸ்வீடன் நாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து இந்த உலகத்திலே மிகவும் அழகான பெண்கள் ஸ்வீடன் நாட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு தான் ஆய்வறிக்கையில சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நாட்டு பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அந்த நாட்டோட கண்ட்ரோலில், கிட்டத்தட்ட அந்த அரசாங்கத்தோட கண்ட்ரோலோ இல்லை அந்த நாட்டோட கண்ட்ரோலோ, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா பெண்கள் அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ஸ்மூத்தாக அப்படியே ஹாப்பியாக ஒரு மாதிரி என்ன சொல்றது, அப்படியே பட்டாம்பூச்சிகள் பறக்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி அவங்க வந்து பட்டாம்பூச்சிகள் மாதிரி ரொம்ப ஹாப்பினஸாக இருக்காங்க அப்படின்றதான் அந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னு கேட்டால் இதுல ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த நாடு பேர் நான் சொன்னதுமே உங்களுக்கே அதிர்ச்சி ஆயிடும். ஏன்னா அந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படியும் 1-2 ஆண்டுகளாக வந்து போர் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த நாட்டு பெண்கள் தான் இந்த உலகத்திலேயே அழகான பெண்கள் இருக்கக்கூடிய இரண்டாவது நாடா இருக்குது. ஸோ இந்த நாடு கிட்டத்தட்ட எல்லாரும் தெளிவாயிட்டு இருப்பீங்க. ஸோ உக்ரைன் தான், உக்ரைன் நாட்டு பெண்கள் தான் இந்த உலகத்திலேயே இரண்டாவது நாடாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற பெண்கள் வந்து அழகான பெண்கள் இருக்கக்கூடிய நாடாக பார்க்கப்படுது. ஸோ இங்கேயும் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த காலத்து பாரம்பரியம், அந்த காலத்து எல்லா விஷயங்கள், அதாவது பழமை தொட்டு பழமையான எல்லா விஷயத்தையும் வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த மாடர்ன் டெக்னாலஜிலும் அந்த நாட்டு பெண்கள் வந்து அதை வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த ஆய்வறிக்கையில சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து நம்ம போர் நடந்துக்குன்னு சொல்றோம். ஸோ வேற நாட்டோட வேற நாட்டோட தான் போர். ஆனால் உண்மையாவே அந்த நாட்டோட கண்ட்ரோல்ல பார்த்தீங்கன்னா அங்கேயும் பெண்கள் பட்டாம்பூச்சிகள் போல சிறகடித்து பறந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் அந்த ஆய்வறிக்கையில சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியான இடங்கள்ல பார்த்தீங்கன்னா போலந்து, நார்வே, துருக்கி, பெலாரஸ், இதுக்கு லாஸ்டா அந்த இடத்துல இருக்கிறது ரஷ்யா. ஸோ இந்த நாடுகள்லையும் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அமைதியான லைஃப் தான் வந்து ஃபாலோ பண்றாங்க. ஸோ உலகத்திலே இருக்கக்கூடிய அழகான பெண்கள் இருக்கக்கூடிய நாடுகள் இவைகள் தான் அப்படின்ற விஷயம் நீங்க தெளிவாயிட்டு இருப்பீங்க. என்னடா இது நம்ம இந்தியா பேர் இல்லையா அப்படின்ற விஷயம் அதை படிக்கும்போது எனக்கும் வந்து வருத்தமாக தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க சொன்ன அந்த குறிப்பிட்ட விஷயங்கள்லாம் பார்க்கும்போது காமனாக ஓவரால் பார்க்கும்போது நம்ம இந்தியாவில் கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு இல்லை என்று தோணுது. ஏன்னு கேட்டால் ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் இருக்கும், ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் பெண்கள் வந்து கஷ்டப்படுவாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, பெண்கள் ரொம்ப அமைதியாகவும் அவங்க ரொம்ப பாதுகாப்பாகவும் ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அழகான நாடுகள் சொன்னாங்க இல்லைங்களா, ஈஸியாக டேட்டிங் கூப்பிட்டா ஈஸியாக டேட்டிங்க்கு வந்துருவாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். ஆனால் அவங்களுக்கு அங்கே ஏமாற்றக்கூடிய வேலையும் கிடையாது, ஏமாறவும் மாட்டார்கள். ஸோ டேட்டிங் கூட்டுன்னு போனாலும் அவங்க வந்து ஏமாற்றப்பட மாட்டார்கள் அப்படின்ற விஷயம் தெளிவாக இருக்கு. அப்போ நம்பி ஒரு ஆணை நம்பி ஒரு பெண் அந்த நாட்டுல போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இது நம்ம நாட்டில் சாத்தியமா இல்லையான்றது உங்களுக்கே தெரியும். ஸோ நாம் எதுவும் சொல்ல விரும்பல. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயம் தான் வந்து முக்கியமாக பார்க்கப்படுது. இதனால தான் அந்த நாட்டு பெண்கள்லாம் அழகானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ ஆனால் இதுல இன்னொரு விஷயமும் அந்த ஆய்வறிக்கையில வந்து தெளிவுபடுத்திருக்காங்க. ஸோ வன்முறையை கையாள கொண்ட பெண்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வறிக்கையில ஒரு குறிப்பிட்ட நாடை வந்து சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் இப்போ கூட சமீபத்தில் போர் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய பெண்கள் மிகவும் அழகானவர்கள் அப்படின்ற விஷயத்த அந்த ஆய்வறிக்கையில சொல்லியிருக்காங்க. அழகானவர்களாக இருந்தாலும் அவர்கள் இந்த உலகத்திலே அழகான வன்முறையை கையாளும் பெண்கள் அப்படின்ற இடத்தை தான் அவங்க முதலிடத்தை பிடிக்கிறாங்க. ஸோ இஸ்ரேல இருக்கக்கூடிய அழகான பெண்கள் எப்படி வந்து வன்முறையாளர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீங்க எல்லாம் திக்கிறது என்னடா வித்தியாசமான ஒரு விஷயத்த சொல்றேன் அப்படின்னு பாக்குறீங்களா? அதுதான் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இஸ்ரேல இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில, அதாவது அவங்களுடைய இளமை பருவத்துல 2 வருஷம் இராணுவத்துல பணியாற்றியே ஆகணும். இராணுவ பயிற்சியை எடுத்துக்கணும், இராணுவத்துல பணியாற்றணும். இராணுவத்துல ஏதோ ஒரு துறையில ஏதோ ஒரு விதத்துல கண்டிப்பா அவங்க இராணுவத்துல பணியாற்றணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க ரொம்ப ரொம்ப சின்ன நாடு, ஆனா இராணுவத்துல வலிமை மிக்க நாடு. எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு இடையில போர் பிரச்சனை மாதிரி ப்ராப்ளம் வந்தா அவங்களுடைய ஆண்களுக்கு நிகரா அவங்களும் வந்து போர்ல இறங்கிடுவாங்க. ஏன்னா நம்ம வீட்டுல இருக்கிற மாதிரி கிடையாதுங்க.
சமைக்கிற வேலை, இந்த வேலை, அந்த வேலை, அது மாதிரி வேலை இல்லைங்க. கன்ஃபார்ம்ங்க. நமக்குலாம் ராணுவத்தில் வேலை கிடைக்கலன்னு வருத்தமா இருக்கு. ஸோ ஆனால் இஸ்ரேல் இருக்கக்கூடிய பெண்களே கண்டிப்பாக 2 வருஷம் வேலை செய்யணும்னா அப்போ ஆண்களுக்கு யோசிச்சு பாருங்களேன், சான்ஸே இல்லை, பக்காவாக வேலை ரெடி. ஸோ அதனால இஸ்ரேல் இருக்கக்கூடிய பெண்கள் அழகானவர்கள். ஆனா அவங்க கிட்ட வன்முறை இருக்கும். ஏன்னா அவங்க எல்லாமே இராணுவம், எல்லாருமே மிலிட்ரியில இல்லாத பெண்களே அங்க இருக்க முடியாது. அவ்வளவுதான், வேற எதுவும் நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. மிலிட்ரியில சேராத ஒரு பொண்ணு இஸ்ரேல்ல இருக்கவே முடியாது. ஸோ கண்டிப்பா வந்து யூத பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா யூத சிங்கங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய அழகான பெண் சிங்கங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வன்முறையானவர்கள். அதாவது ஏன்னா அவங்க போர் பயிற்சியெல்லாம் மேற்கொண்டிருப்பாங்க, அவங்க கிட்ட எல்லா தற்காப்பு கலையும் இருக்கும். ஸோ சின்ன விஷயத்துக்கு கூட அவங்க கோவப்படுவாங்க, அது மாதிரி இருக்கும் போல இருக்கு. ஸோ எப்படி இவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கணும் அங்க இருக்கிறவங்க இதுக்கு சமாளிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. ஸோ இந்த தகவல் பிரகாரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே இந்த உலகத்துல அழகான பெண்கள் எந்தெந்த நாட்டுலாம் இருக்காங்க, அதுலேயும் வன்முறையான அழகான பெண்கள் எந்த நாட்டுல இருக்காங்கன்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஏன் அவங்க அப்படி இருக்காங்கன்ற விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும் இந்த உலகத்திலே அழகான பெண்கள் எந்த நாட்டுலாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரியான அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.